விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வரை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாகவே இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் சுபகிரகங்களுடைய அமைப்பு ரொம்ப சாதகமாக இருக்குது. விருச்சிக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசியில் ஆட்சி நிலையில் குரு பகவானுடைய சாரம் தமிழ் கடவுள் முருகர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விசாகம் நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் இரநூத்தி பதிமூணு டிகிரியில் விருச்சிக ராசியாதிபதி செவ்வாய் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கும் பொழுது தான் இந்த வாரம் பிறக்கப்படுது. அதுபோக லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் புதன் செவ்வாவுடன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கக்கூடிய நேரகாலங்கள் நிச்சயமாக சொல்கிறேனுங்க. இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்னையிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் விடியல் பிறக்கக்கூடிய தருணமாக இருக்கும். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறேன் சார், நிச்சயமாக படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் வரப்போகுது. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சில பேருக்கு படிப்பறிவு இருக்கும், பல பேருக்கு பகுத்தறிவு இருக்கும். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்தவங்க பகுத்தறிவு அதிகமாக கொண்டவங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து தான் பழக்கமே தவிர அடுத்தவங்க கிட்ட அதிகமாக வேலை செஞ்சு பழக்கம் கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிற வேலை அது பூர்வீக தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தலையெடுத்து நீங்கள் புதுசாக ஆரம்பித்த தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். யாரோ பிழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், மனசார சொல்கிறேன், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்குது. நூறுரூபா உழைப்பு போட்டுட்டு இரநூறுபா சம்பாதனை நான் பார்க்கல, நூறுரூபா உழைப்பு போட்டுட்டு நூறுரூபா சம்பாதனையை தான் நான் பார்த்துட்ருக்கிறேனுங்க, ஆனால் இருபது ரூபா தான் சம்பாதிக்கிறேனுங்கன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசியில் இருப்பது, சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சாரம் வாங்கிறது, சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய பார்வையிலிருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது, இந்த மாதிரியான அமைப்புகளால் நிச்சயம் ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட போகுது. அதில் மாற்று கருத்து இல்லை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். விருச்சிக ராசியில் நீங்கள் ஆணாக பிறந்திருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுபஸ்தானத்தையும் திருமணஸ்தானத்தையும் எட்டாவது பாவகன் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். சில பேர் வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு சிலர் வீடு வாசல் வாங்குறதுக்கு முயற்சி செய்வீங்க, முன் வருவீங்க, அல்லது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். பொருளாதார ரீதியாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அதிலிருந்து விடுவிக்கிறதுக்கான பிளான் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். இதுக்கு முன்னுக்கு காலையில் எடுக்கிற முடிவு சாயந்தரம் இல்லைங்க, சாயந்தரம் எடுக்கிற முடிவு காலையில் இல்லைங்க அப்படின்ற மனநிலையில் இருந்தாலும் இந்த ஒரு வாரம்ன்றது உண்மைக்கே உங்களுடைய எண்ணம் சிந்தனை தெளிவாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் பிரகாசமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு சிலர், ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் நீச்ச நிலையில் இருக்கிறாரு. அடுத்தவங்களை நம்பி இறங்காதீங்க. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்க தனிச்சு செயல்பட்டு சாதிச்சு தான் பழக்கம் உண்டே தவிர, நான் ஒருத்தனோட சேர்ந்து செஞ்சேன் அப்படின்னா ஒருத்தனோட சேர்ந்து செஞ்சு சங்கடப்பட்டு விட்டுனுங்க, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறனுங்க, ஏமாந்துட்டுனுங்க சொல்லக்கூடியவங்க தான் இருப்பாங்க. ஒருத்தரோட செஞ்சு நான் சாதிச்சு விட்டனுங்க, எனக்கு வந்து கூட்டு தொழில் எனக்கு சரியாக இருந்ததுங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய கிரக அமைப்புகள் இந்த தருணத்தில் சாதகமாக இருக்கிறதுனால தொழிலில் ஏற்றத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல அனுகூலம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் வரத்துக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். முயற்சி செய்யுங்க. பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் விதைக்கிறதுக்கும் கார்த்திகை மாதத்தில் விதைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. இது வந்து ஆடி மாதம் மாதிரி ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனுங்க. அதாவது இந்த வெள்ளாமை விளைச்சல்ன்றது ரெண்டு பட்டம், ஒன்று தைப்பட்டம் இல்லைன்னா ஆடிப்பட்டம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் விதையை தூவி விட்டாலும் வீடு வந்து சேரும், விளைஞ்சது. அந்த மாதிரி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையாக இருக்கட்டும், சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதா இருக்கட்டும், சுக்கிர பகவானை குரு பகவான் பார்ப்பதாக இருக்கட்டும், சாரி சனி பகவான் பார்ப்பதாக இருக்கட்டும், சுக்கிர பகவானும் குரு பகவானும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார் பார்ப்பதாக இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு ஒன்று போல நல்ல ஒரு அனுகூலங்களை கொடுக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை, அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சின பலன் சொல்லியிருக்கேன். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க நீங்கள் மேலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு வந்ததா வரலையான்றது இந்த வாரத்துடைய இறுதியில் சொல்லுங்கள். இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.